Gurusukran Life Astrology.
Gurusukran பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கடவுளும் காலமும் தலைப்பு பார்க்கும்போது காலம் ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும் அப்படின்னும் கடவுள் ரொம்ப பொதுவானவர் அப்படின்னும் தோணும். உண்மையில காலம்தான் பொதுவானது, கடவுள் பொதுவானவராக இருக்கவே மாட்டார். யாரு கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கடவுள், கும்பிடாதவங்களுக்கு கடவுள் கிடையாது. ஆந்திரால ஒரு பெரிய மகான் சித்தராக வாழ்ந்தவர் வெங்கைய சுவாமிகள். அவரோட சரித்திரத்துல ஒரு இடம் வருது. உங்ககிட்ட சில பேர் வந்த உடனே குணமாயிடுறாங்க, சில பேர் வந்து சில நாட்கள் கழிச்சு தான் பலாபலன்கள் கிடைக்குது, ஏன் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அவங்க இருக்கிறத பொறுத்து தானே நாம இருக்கிறது அப்படின்னு. அப்ப கும்பிடுறவனுக்கு தான் கடவுள் இருக்கிறாரு. இப்ப சூரிய சக்தி பொதுவானதாக இருந்தாலும் காலையில எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்றவனுக்குன்னு ஒரு பலன் இருக்கு, தூங்கிட்டு இருக்கிறவனுக்கு அந்த பலன் கண்டிப்பா இருக்க முடியாது. அடுத்தது லௌகீக ரீதியா பார்த்தா யாரோ ஒருத்தன் சூரிய சக்தியை சேர்த்து வச்சு மின்சாரமா மாத்தி பயன்படுத்துறான் அப்படின்னா அவனுக்கு தான் அது கிடைக்கும். எங்க வீட்டு மொட்டை மாடியில ஒண்ணுமே இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, வடகங்காய போட்டா வடகங்காய போட்ட பலன் தான், துணியை காய போட்டா துணி காய போட்ட பலன் தான். சூரியன் பொதுதான், அவர்கிட்ட இருந்து எவ்வளவு சக்தி வேணாலும் கிடைக்கும். ஆனா நான் அதற்குரிய சத்பாத்திரமாக இருக்கிறேனா அப்படின்றதான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நடுக்கடலுக்கு போய் தண்ணி எடுக்கிறது முக்கியம் இல்ல, கையில இருக்கக்கூடிய பாத்திரத்தின் அளவு முக்கியம் அப்படின்னு. அதே மாதிரி சூரியனாக இருக்கட்டும், கிரகங்களாக இருக்கட்டும், கடவுளராக இருக்கட்டும், அவங்கள வணங்கினா மட்டும்தான் பலன். காலம் அப்படி கிடையாது, காலம் பொது. மேலோட்டமா பார்த்தா பொது இல்லைன்ற மாதிரியே இருக்கும், ஆனா காலம் பொதுதான். எனக்காகிற நேரம் தான் உங்களுக்கு, உங்களுக்காகிற நேரம் தான் எல்லாருக்கும், இதுல எந்த வேறுபாடும் இல்லை. ஆனா இன்னொரு இடத்துல காலம் பொதுவாக இல்லை. எப்படின்னா, இப்ப ஒருத்தனுக்கு காலில் அடிபட்டு இருக்கு, அவன் ஒரு பாலத்தை ஏறி கடக்கணும்னா அவனுக்கு அஞ்சு நிமிஷம்ன்றது அரை நாள் மாதிரி இருக்கும். இதே இது காதலியோட ஒருத்தன் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான், அவனுக்கு அரை நாள்ன்றது அஞ்சு நிமிஷம் மாதிரி இருக்கும். அக உணர்ச்சியாக காலம் மாறிக்கிட்டு இருக்கு. புற உணர்ச்சி காலம்னு ஒண்ணு இருக்கு, உணர்ச்சியால பாதிக்கப்படாம ஒரு காலம் ஓடிக்கிட்டு இருக்கு. அகத்துல ஒரு காலம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நல்ல படத்தை பார்த்தா மூணு மணி நேரம்ன்றது மூணு நிமிஷமா இருக்கும். படம் ரொம்ப மோசமா இருந்ததுன்னா முதல் பத்து நிமிஷமே வந்து எப்ப இன்டர்வல் விடுவான் அப்படின்னு தோணும். அப்ப அக உணர்ச்சி புற உணர்ச்சின்னு காலம் இரண்டாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் காலம் பொதுவானது. இதுல நான் எப்ப எந்த நேரத்துல எந்த வேலையை செய்வது அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அப்படி தெரிந்து கொள்வதற்காகத்தான் gurusukran மாதிரியான அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
Gurusukran Life Astrology.